கடன் சொல்லிடணும். இது கொஞ்சம் டாபிக் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வேற விஷயத்த பார்க்கலாம். ஏன்னா விளக்க பத்தி சொல்லியாச்சு, தீர்த்தத்தை பத்தி சொல்லியாச்சு, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. டக்கு டக்குன்னு நட்சத்திரங்கள் நம்ம முடிச்சிடலாம். ஓகே, ஆமா. இப்ப நம்ம சூரியனை பார்த்தாச்சு இல்லையா? சூரியனை பார்த்தாச்சு. அப்ப அடுத்தெல்லாம் அப்பாவை பத்தி நம்ம சொல்லும் போது அடுத்தால நம்ம அம்மாவை பத்தி சொல்லியே ஆகணும் இல்லையா? அப்ப சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணம். ரோகிணி எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச நட்சத்திரம் இல்லையா? ரோகிணி. ரோகிணியில பிறந்தவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்க கொஞ்சம் அழகா இருப்பாங்க. ஏன்னா நீங்க வந்து அழகு அப்படின்னு பார்த்தாலே யாரு அழகு அப்படிங்கன்னா கிரகங்கள்ல சந்திரன், தெய்வங்கள்ல கிருஷ்ணர். கிருஷ்ணருடைய விஸ்வரூபத்தை சொல்றதுதான் என்னது? புருஷ சூக்தம். புருஷ சூக்தம் அப்படின்னு நீங்க கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா புருஷ சூக்தம் அப்படின்னு சொல்லி நீங்க கொடுத்துருப்பீங்க. புருஷ சூக்தம்ங்கிற அந்த மந்திரத்தை வந்து ஒலிக்கிறது என்னது? கிருஷ்ண பரமாத்மா வந்து விஸ்வரூபம் எடுக்கும் போது அவர் எப்படி இருந்தாரு? அகில பிரம்மாண்டமா தன்னுடைய ரூபத்தை காட்டினதுதான் அந்த விஸ்வரூபம். அந்த விஸ்வரூபத்தோட மந்திரம் தான் புருஷ சூக்தம். அப்ப நீங்க வந்து ஒரு ஆண்மகனா இருக்கிறீங்க, உங்களுடைய அந்த ஆணின் தன்மை வந்து அதிகமாகணும். அதே மாதிரி இப்போ நீங்க வந்து ஒய்ஃபு ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே நீங்க கோயிலுக்கு போறீங்க. அப்ப வந்து ஒய்ஃபே என்ன பண்ணணும்னா இந்த புருஷ சூக்தத்துக்கு உங்க ஹஸ்பண்ட் பேர்ல நீங்க கொடுக்கணும். ஏன்னா கிருஷ்ணரோ விஸ்வரூபம் எடுக்கும் போது அந்த ஆணாகப்பட்டவன் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறது அந்த மந்திரத்துடைய அர்த்தம். அப்போ அந்த மாதிரி இருந்தவர் யாரு? நம்ம கிருஷ்ண பரமாத்மா. இருக்கிறதுல அழகு அழகு தெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா கிருஷ்ணர் தான். அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது இல்லையா? ரோகிணி. அப்ப வந்து அதோட அதிதேவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப பிடிச்ச கிருஷ்ணரு இல்லையா? கிருஷ்ணரை பத்தி சொல்லும் போது நான் வந்து அவர் கையில இருக்கக்கூடிய ஓடக்குழல எனக்கு சொல்லியே ஆகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம இப்ப நீங்க ஓடக்குழல் அப்படிங்கிறது நீங்க புராண காலத்துல எல்லாம் வந்து நீங்க சாதாரணமா இது பண்ணிக்கிட்டீங்க. அது மிகப்பெரிய ஒரு ஆணுக்கு உண்டான ஆயுதமாக்கும் மூங்கில் மரம், மூங்கில்ல இருந்து இருக்கக்கூடியதுதான் வில்லம்பு. ஏன்னா வில்ல அம்பை வச்சுதான் ரொம்ப காலம் நம்ம வாழவே செஞ்சோம். அந்த காலங்களை பத்தி படிக்கும்போது தெரியும், ஆயுதங்கள்லயே வந்து வில்ல அம்புங்கிறது தான் ஒரு ஆண் மகனுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த கலையில வில்லம்பு சொல்லி கொடுக்கறது தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங்கா இருந்துச்சு அந்த காலத்துல எல்லாம். அப்போ இந்த மூங்கில பத்தி சொல்லும்போது இந்த மூங்கில் பாருங்க, ராமர் வந்து வில்லா வச்சிருப்பாரு, கிருஷ்ணர் வந்து ஓடக்குழலா வச்சிருப்பாரு. அப்ப அவங்க எல்லாருமே வச்சிருக்கிற ஆயுதம் எது? மூங்கில் மரம். ஏன்னா மூங்கிலுக்கு ஒரு அம்சம் உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க மூங்கிலுக்குள்ளார நான் ஹூன்னு தானே ஊதுறோம், ஆனா அதுல இருந்து வெளியே வரக்கூடிய அந்த சவுண்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரிதமிக்கா ரொம்ப வந்து அழகா இருக்குது. அதுக்கு காரணம் நமக்கு அந்த தெரிஞ்சாதான் அந்த ஓடுக்குள்ள ஊத முடியும். அதுக்கு வந்து மூங்கிலுக்கு வந்து சப்தங்களை, அதாவது சத்தத்தை வந்து பியூரிஃபை பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து மூங்கிலுக்கு இருக்கு. அதனாலதான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா, இப்ப எங்க அம்மாவோட ஊரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நேற்றுங்கர் ட்ரிவாண்ட்ரம், அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தரவாடுன்னு சொல்லுவாங்க. அங்க தென்மேற்கு மூலையில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மூங்கில் மரத்தை வளர்த்துவாங்க. உடனே என்னன்னா இப்போ வந்து பாம்பு வந்துரும், மூங்கில் வந்தா பாம்பு வந்துரும், ஸோ வந்து மூங்கில் மரத்தை எல்லாம் வெட்டுங்க அப்படின்னு சொல்லி வெட்டியும் போட்டு, இப்போ வந்து சைனாக்காரன் கொடுத்தான் அதுதான் வாஸ்து அப்படின்னு சொல்லி இப்ப என்ன பண்றோம், ஒரு மூங்கில் பட்டு வாங்கி வீட்டுக்குள்ளார வச்சு வாஸ்துன்னு சொல்லி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்ப நம்ம எவ்வளவு பெரிய அறிவாளிகள் இல்லையா? ஆக்சுவலி அது உண்மையிலேயே வளர்த்தணும் வீட்டுல. இப்ப எங்க குருஜி வீட்டுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் அழகா வளர்த்துவாரு. அவரே அவர் வீட்டுல மூங்கில் மரத்தை வச்சு வளர்த்துறாரு. ஏன்னா அந்த மூங்கிலுக்கு அங்க, ஏன்னா அவர்கிட்ட வர்றது எல்லாமே பிரச்சனை மட்டும் தான் அவர் வீட்டுக்குள்ளார வரும். வந்து எங்க சார் எங்க வீட்டுல இப்படியாச்சு சார் அப்படியாச்சு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் என்ன ஆகும், அந்த மூங்கில் மரம் வந்து அந்த வீட்டுல நெகட்டிவிட்டியை வராம அது பாசிட்டிவிட்டியா பண்ணி கொடுக்க முடியும். அதனாலதான் அந்த மூங்கில் மரத்தை வச்சு வளர்த்துவாங்க. அதுவும் தென்மேற்கு மூலையில வச்சு வளர்த்துறது ரொம்ப சிறப்பு. ஏன் இப்ப நம்ம என்ன பண்றோம், நேரா போய் அந்த பட்டை வாங்கி சாமி ரூம்ல வச்சு அதை பூஜிச்சுட்டு இருக்கிறோம். ஆக்சுவலி இதை வந்து நம்ம வளர்த்த வேண்டிய ஒரு மரம். அது மட்டும் இல்ல, மூங்கில் மரத்துக்கு ஒரு அம்சம் உண்டு. என்னன்னா, நீங்க வந்து மூங்கில் மரம் வந்து நர்சரியில எல்லாம் கிடைக்குது, வாங்கி நீங்க இப்ப வீட்டுல வச்சீங்கன்னா அது வளர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும், ரொம்ப டைம் எடுக்கும். ஐயோ என்னடா இது வளருமா வளராதாங்கிற அளவுக்கு நமக்கு டைம் எடுக்கும். ஆனா வளர ஆரம்பிச்சிருச்சுன்னா மள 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 மளன்னு வளர்ந்துரும். அந்த கணு டக்கு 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 டக்குன்னு வளர்ந்துரும். அதே மாதிரிதான் கரும்பும். எப்படி நமக்கு மூங்கில் டக் தன்னுடைய ஆற்றலை வந்து உள்வாங்கிறதுக்கு டைம் எடுக்கும், தன்னுடைய பேஸ்மெண்ட்டை போடுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். பேஸ்மெண்ட் போட்டுருச்சுன்னா அதோடைய வளர்ச்சி ரொம்ப விஸ்வரூபமா வானத்தை நோக்கி நல்லா வளரும். அதனால்தான் மற்ற செடிகளை விட வந்து பாத்தீங்கன்னா மூங்கில் மரம் ரொம்ப ஹைட்டா இருக்கும். அதே மாதிரி கரும்பு நல்லா ஹைட்டா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு அந்த ஆற்றல் உண்டு.
ரோகினி நட்சத்திரத்தை பத்தி நம்ம பேசுமே என்ன போயிட்டோம், மூங்கில் மரத்துக்கு போயிட்டோம். ஓகே, ஏன்னா மூங்கில் வந்து ராமரு, கிருஷ்ணரு, நம்மளை பாதுகாக்கக்கூடிய கடவுள் விஷ்ணுவோடைய ஒரு ஆயுதம், ஒரு செடி ஆயுதம், தலவிருட்சம் தான் மூங்கில். அதை பத்தி நம்ம இப்ப பார்த்துட்டோம். ஓகே, இப்ப நம்ம ரோகினி நட்சத்திரத்துக்கு வந்துடலாம். இப்ப அதுல வந்து நாவல் பழம். நாவல் பழம்னா உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிக்கும் தானே? அதுல இப்ப ஜாமெல்லாம் செஞ்சு வேற குழந்தைங்களுக்கு கொடுத்தா அது ரொம்ப பிடிக்குது. ஜாம் செஞ்சு கொடுங்க, ஆனா வந்து ஒயிட் சுகர் போட்டு செய்யாதீங்க. ஒயிட் சுகரை இறக்குனதே நமக்கு வந்து சுகர் கம்ப்ளைண்ட் எல்லாத்துக்கும் வந்து இந்த டேப்லெட் எல்லாரும் திங்கணுங்கிறதுக்காக தான் வெளிநாட்டுக்காரன் இறக்குறான். ஸோ வந்து ஒயிட் சுகரை ரொம்ப கம்மி பண்ணிட்டு கரும்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம் அந்த மாதிரி ஐட்டத்தை நம்ம சுகருக்கு எடுத்துக்கோங்க. அது உங்களோட உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேன் அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆண் பாம்பு, விலங்குல வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பாம்பு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலரு, காரு, பஸ்ஸு இதெல்லாம் கூட நம்ம வந்து தேர் ஊர்வலம். இப்போ நம்ம எல்லா ஊர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஊர்வலம் போகும், தேர் ஊர்வலம் போகும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்தை இயக்கணும். ரோகிணிங்கிறது சந்திரன். சந்திரன்னா யாரு? அம்மா, ஃபுட்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு, உடை, இதுக்கு எல்லாமே வந்து சந்திரன் தான். ஸோ அதை வந்து இயக்கிறதுக்கு நம்ம ரோகிணி நட்சத்திரத்தை இயக்கிறதுக்கு கிருஷ்ணர். இப்போ கோகுலாஷ்டமி, நாளைக்கு கூட கோகுலாஷ்டமி தான் இல்லையா? நாளைக்கு இல்லை, இன்னைக்கு கோகுலாஷ்டமி. நம்ம வந்துட்டு கோகுலாஷ்டமிக்கு கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சது என்னது? பால், வெண்ணெய், பால் பாயசம் வச்சு கிருஷ்ணரை வந்து வழிபடலாம். வழிபட்டாலே ஸ்துதி. அதே மாதிரி ஸ்துதி என்ன சொல்றது? ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. இதே போதும். இதுவே இந்த ஸ்துதியே கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்துதி. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரோகிணிக்கு அப்புறம் அஸ்தம். அஸ்தம் நீங்க அஸ்த நட்சத்திரத்தை இயக்கணும் அப்படின்னா அஸ்த நட்சத்திரத்துடைய அதிதெய்வம் யாருன்னு பாத்தீங்கன்னா சூரிய பகவான். சூரிய பகவான் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெண் எருமை, எருமையிலே பால் கொடுக்கக்கூடிய பெண் எருமை. அதே வந்து பாத்தீங்கன்னா ஃபுட்டுல வந்து ஆரஞ்சு, ஃபுட்டுல வந்து ஆரஞ்சு, அஸ்தத்துக்கு வந்து ஆரஞ்சு ஃபுட்டு, அதை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தண்ணி தொட்டி, பாம்பு புற்று இருக்கிற இடம், பார்க்கு, பீச்சு, இதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்துடைய அம்சங்கள் இருக்கும். ஸோ நீங்க வந்து அஸ்த நட்சத்திரத்தை இயக்கணும்னா இந்த பெண் எருமை பால் வாங்கி குடிக்கலாம், இல்லை அதோட நெய் அதை வாங்கி வீட்டில் வச்சுட்டு டெய்லியும் அந்த பெண் எருமையோட இருக்கக்கூடிய அந்த நெய்யை ஃபுட்டில் போட்டு சாப்பிடலாம். இதெல்லாம் பண்ண பண்ண அஸ்த நட்சத்திரம் வந்து இயங்கும். ஓகேங்களா?
அப்போ நம்ம அஸ்த நட்சத்திரத்தை பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது திருவோணம். திருவோணம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம். ரோகிணி பார்த்துட்டோம், அஸ்தம் பார்த்துட்டோம். இப்ப நம்ம பார்க்க போறது திருவோணம். திருவோணம் ஓண பண்டிகை வரும். ஆவணி மாசம் வரக்கூடிய பண்டிகை தான் திருவோணம் அப்படின்னு. அது எப்படி கொண்டாடணுங்கிறது நான் இன்னொரு அடுத்த வீடியோல நான் கண்டிப்பா சொல்றேன். திருவோணத்துக்கு உண்டான அதி தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவான். விஷ்ணு நம்மளை காக்கும் கடவுளான விஷ்ணு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாக்கு. நான் பாக்கு வந்து அது கொட்டைப்பாக்கு, பாக்குலே வந்து எசன்ஸ் எடுத்த பாக்கு இல்லை, கொட்டை பாக்கு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். இல்லைன்னா நீங்க கும்பகோணம், நாகர்கோவில் இந்த மாதிரி கிராமத்து சைட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கொட்டைப்பாக்கு தேங்காய் மாதிரி குட்டியூண்டு இருக்கும். அதை நீங்க வாங்கி வச்சாலே போதும், ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. அது இருக்கக்கூடிய தோலை எடுத்தீங்கன்னா அதுக்குள்ளார கொட்டைப்பாக்கு இருக்கும். அது வந்து ஜீரண சக்திக்கும் ஜீரண மண்டலத்துக்கு மிக சிறந்த ஃபுட்டு. இப்போ நீங்க வந்துட்டு அந்த காலத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, சாப்பிட்டு முடிச்ச உடனே கொட்டைப்பாக்கும் வெத்தலையும் போட்டு ஹஸ்பண்டுக்கு கொடுப்பாங்க ஒய்ஃப். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க சாப்பிட்ட அந்த ஃபுட்டு வந்து ஜீரணமாகிறதுக்கு அந்த மாதிரி உண்டான அந்த பாக்கு. நீங்க அந்த கொட்டைப்பாக்கை வந்து உடைச்சிட்டு காலையில சாப்பிட்ட உடனேயும் மத்தியானம் சாப்பிட்ட உடனேயும் டெய்லி கொஞ்சம் வாயில போட்டு அதோட உமிழ்நீரை நீங்க இறக்க இறக்க உங்க ஜீரண மண்டலம் வந்து நல்லா என்னாகும், நல்லா சீர்பெறும், நல்லா இயங்க ஆரம்பிக்கும். ஏன்னா ஜீரண கோளாறுங்கிறது 85% ஆளுகளுக்குமே இருக்கும். ஓகே, அப்புறம் வந்து வெள்ளருக்கு, நம்ம வந்து பிள்ளையாருக்கெல்லாம் போடுவோம் இல்லையா வெள்ளருக்கு, அந்த வெள்ளருக்கு செடி அது. அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறை, கோவிலை சுற்றி இருக்கிற இடம், இதெல்லாம் வந்துட்டு திருவோணம் நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்துல வந்து ஒரு கிரகம் இருந்து அது நல்லா பாசிட்டிவாலாம் ஒருத்தருக்கு அமைஞ்சிருந்ததுன்னா தொழில்லையும் மனசுலையும் ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சனாகவும் சமுதாயத்தை வேறொரு ஆங்கிள் கொண்டு போகக்கூடிய ஆற்றல் கண்டிப்பா அந்த ஆண்மகனா இருந்தாலும் பெண் மகனா இருந்தாலும் அவங்களுக்கு இருக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கு. ஏன்னா விஷ்ணுவோட அருள் பெற்ற நட்சத்திரம் இல்லையா திருவோண நட்சத்திரங்கிறது ரொம்ப சிறந்த நட்சத்திரம். அதனாலதான் ஆவணி மாசம் வரக்கூடிய அந்த திருவோணத்தை வந்து கேரளா மக்கள் எல்லாருமே கொண்டாடுவாங்க. ஓகேங்களா? இப்ப நம்ம சந்திரனை ஆக்டிவேஷன் பண்றதுக்கு ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நம்ம பார்த்தோம். இப்ப நமக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா